இன்றைக்கி இஞ்சியில் தொக்கு பண்ணலாம். எல்லாத்துலேயுமே நம்ம தொக்கு பண்ணுவோம். இஞ்சியை மாத்திரம் வந்து நம்ம எல்லா சமையலில் சைடாக தான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி அதை யூஸ் பண்ணி ஒரு தொக்கு பண்ணலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நீங்கள் கொஞ்சமாக பண்ணிங்கன்னா வெளியில் வச்சுக்கோங்க. நிறையா பண்ணிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சிங்கன்னா கலர் வந்து இந்த மாதிரி ரெட்டாக இருக்கும்.
Hi friends, welcome to Annams Recipes.
எங்கள் products எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இஞ்சி தொக்குக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். மெஷரிங் கப்பில் பெ பெரிய கப் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கப் அளவு இஞ்சி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கப் எடுத்தால் அரை கப்பு மிளகா, அரை கப்பு வெல்லம், அரை கப்பு புளி, இதுதான் வந்து அளவு. அப்புறம் வந்து நூறு எம்எல் எண்ணெய் எடுத்திருக்கேன், பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். கடுகு வந்து ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு டீஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன். இதை வந்து வெறும் வாணலியில் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இஞ்சி இந்த மாதிரி பெரிய இஞ்சியாக இப்போ நல்லா கிடைக்கிது. இந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு இதெல்லாம் தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து மிக்சியில் அரைப்படும். பெருசாக இருந்தால் அப்புறம் மிக்சியில் வந்து சரியாக அரைப்படாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி இஞ்சியை வதக்கிக்கலாம். அப்புறம் இதே எண்ணெய் மீதி இருந்தாலும் நம்ம வந்து தொக்கு பண்ணுறதுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க இஞ்சி எல்லாம் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் அப்படியே வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். புளியெல்லாம் வந்து அந்த காம்பு அதெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து அரைப்பட ஈஸியாக இருக்கும். ஒரு கப்பு இஞ்சின்னா அரை கப்பு புளி, அரை கப்பு மிளகாப்பொடி, அரை கப்பு வெல்லம், இதுதான் வந்து அளவு. இது நல்லா அப்படியே வதக்கிக்கலாம்.
இஞ்சி கொஞ்சம் வதங்கினதும் புளியை போட்டு வதக்குங்க. முதல்லே போட்டுட்டா இஞ்சி சரியாக வதங்காது.
இப்போ வதக்கினது போதும், அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
வெந்தயத்தை இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் சும்மா அப்படி வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வாசம் வரட்டும். பாருங்கள், இந்த பொரியுது. இந்த அளவு வறுத்தா போதும். ரொம்ப விட்டோன்னா படபடன்னு பொரிஞ்சு வெளியில் வந்துடும். இதை இதில் போட்டு நல்லா நுணுக்கிக்கலாம். இப்போ பொடி பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சியும் புளியும் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எண்ணெய் இல்லாமல் போட்டுக்கணும். இது அப்படியே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைப்படலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கிளற தான் போகிறோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ மிச்சம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நல்லெண்ணெய் எல்லாம் ஊற்றிடலாம். இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி, அதையும் போட்டுக்கலாம். இப்போ மிளகா பொடியும் போட்டுடலாம். அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க மீடியமில். எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் இருந்தது, தண்ணி ஊற்றி அப்படி கழுவி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறிக்கணும். இப்போ வெல்லத்தையும் போட்டுடலாம். வெல்லம் போட்டதும் கொஞ்சம் அப்படியே இலகிட்டு வரும். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு கிளறுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும்.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் Whatsapp நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் பத்தாத மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிக்கிறேன். இந்த தொக்குக்கெல்லாம் நிறையா எண்ணெய் ஊற்றினா தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த எண்ணெய் தான் இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். எண்ணெய் பத்தலைன்னா அப்புறம் இந்த கடாயில் அடி பிடிச்சிரும். இப்போ வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெந்தய பொடி, அதை அப்படியே போட்டுக்கலாம். நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் அப்படியே ஓரத்துல எல்லாம் தெளிஞ்சு வருது. இந்த மாதிரி வரைச்சி இறக்கிடணும். பாருங்கள், அப்படியே வெளியில் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் அப்படியே வெளியில் வரும். அடியும் பிடிக்கலை பாருங்கள். இப்போ இஞ்சி தொக்கு நல்லா வெது வெதுன்னு வந்துருச்சு. இப்போ பாட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஊறுகாய் தொக்குலாம் நம்ம செய்ய போகிறோன்னா முதல் நாளே பாட்டிலை கழுவி நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கூட ஈரம் இருந்தால் ஊறுகாய் கெட்டு போயிடும். இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வச்சுக்கணும். நான் முன்னாடி வந்து பாட்டில்லாம் மூடி மெட்டலில் இருந்தால் துரு பிடிக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த மாதிரி பேம்பூ மூடி போட்டு வருது. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும், துருவெல்லாம் பிடிக்காது, நல்லா மூடி வச்சுக்கலாம். இப்போ இதை இதை தொக்கு அள்ளி வச்சிடலாம். வெது வெதுன்னு இருக்கிறச்சே அள்ளி வச்சுருங்க. ஏன்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா திக்காயிடும். அப்புறம் வந்து அந்த கேப்பில் ஏர் போய் கெட்டு போயிடும். இதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சிடலாம். செஞ்ச ஊறுகாயை டக்குன்னு மூடி போட்டு மூடிடக்கூடாது. இந்த மாதிரி வலை மூடியெல்லாம் விற்கிது, அது இருந்தால் வச்சு இப்படி மூடிக்கணும். ஏன்னா நல்லா ஆறின பிறகு தான் மூடி வைக்கணும். இல்லாட்டா ஒரு துணி கூட, இந்த மூடி இல்லாதவங்க துணி கூட போட்டு அப்படி நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா செஞ்ச உடனே டக்குன்னு இந்த மாதிரி டைட்டாக மூடியை போட்டு மூடிடக்கூடாது. அந்த ஈரம் எல்லாம் அந்த வேர் வேர்த்து வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் விழுந்து கெட்டு போயிடும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிகினர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்காது, அதனால் சொன்னேன். நான் காஷ்மீரி மிளகாயும் தனி மிளகாயும் கலந்து அரைச்சதுனால என்னோடய பொடி பாருங்கள் நல்லா கலராக இருக்குது. அதனால் தொக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை வெளியில் வச்சா கருத்து போயிடும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா இதே கலர் அப்படியே இருக்கும்.
நிறைய வந்து ஒரு பாட்டில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிவிட்டு வேணுங்கிறத சின்னதாக இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம எப்போவுமே ட்ரை ஸ்பூன் போட்டால் தான் கெடாமல் இருக்கும். ஃபுல்லுலேயும் நம்ம ஈரமான ஸ்பூனை போட்டுட்டோம்னா அவ்வளோ ஊறுகாயும் கெட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், தோசை, இட்லி, சப்பாத்தி எது கூட வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் அன்னம்ஸ் ரெசிபீஸை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.